அமர்ந்திருப்பார் கணபதி,
அரச மரத்தினிலும் அமர்ந்திருப்பார் கணபதி.
அமர்ந்திருப்பார் கணபதி. விநாயகனுக்கு இந்த எல்லா காரியங்களும் செயல்படக்கூடிய போது இந்த இந்து மதத்துல விநாயகரை வழிபாடு செய்யாம நம்ம செய்யவே கூடாது. அது என்ன காரியமா இருந்தாலும் சரி. அதே போல பிள்ளையார் வந்து அவர் தான் பெரியவர், இந்த உலகத்துக்கே அவர் தான் பெரியவர். ஆனா அவர் நம்ம என்ன பண்ணுவோம், மஞ்சள்ல பிடிச்சி வைப்போம், சாணியில பிடிச்சி வைப்போம், பிளாஸ்டிக்ல செஞ்சு வைப்போம், வெள்ளியில வச்சிருப்போம், தங்கத்துல வச்சிருப்போம், வைரத்துல வச்சிருப்போம். அதுக்கு வசதியை பொறுத்து ஆஹ் பிடிச்சி வைப்பாங்க. அதாவது மஞ்சள் பிள்ளையார் தான் ரொம்ப விசேஷம். அது சில பேருக்கு தெரியாது. அதாவது ஒரு வீடு பால் காய்ச்சறோம், ஒரு கடை திறப்பு விழா, ஒரு கல்யாணம், சுப நிகழ்ச்சி அப்படின்னும் போது மஞ்சள்ல பிடிக்கணும். சில பேருக்கு தெரியாது, மஞ்சள்ல பிடிச்சி வைக்கணும். அதே போல ஒரு சாமி கும்பிடுறோம், ஒரு சாமி கும்பிடுறோம், ஒரு கோவில்ல சாமி கும்பிடுறோம், ஒரு வீட்டுல சாமி கும்பிடுறோம், சாமின்னு கும்பிட தனியா ஆரம்பிச்சா சாணியில பிள்ளையார் பிடிக்கணும். அது கிராமத்துல சாணியில பிள்ளையார் பிடிச்சு அது மேல அருகம்புல் வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க. சாணியில வந்து பசுஞ்சாணியில தான் பிடிக்கணும், எரும சாணியில பிடிக்கக்கூடாது. அது ஏன் சாணியில பிடிக்கிறாங்க, அது ஒரு கழிவிடை தானே அப்படின்னு சொல்லலாம். அந்த பசுமாடு என்ன சாப்பிடுது? ஆஹ் அருகம்புல்லு, இந்த கோரப்புல்லு, வைக்கோடு, புண்ணாக்கு, பொட்டு இதெல்லாம் சாப்பிடுறோம். அதை திருநீராகவும் பயன்படுத்துறோம், அதுக்கு விரட்டியாகவும் பயன்படுத்துறோம். அதுல பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. நல்லா அர்த்தம் கேட்டுக்கோ. வீடு பால் காசுறதோ, கடை திறக்கிறதோ, இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு, ஒரு கல்யாணம், மங்கள காரியங்கள் எல்லாத்துக்கும் மஞ்சள்ல தான் பிள்ளையார் பிடிக்கணும். சந்தனத்தை கூட பிடிக்கக்கூடாது. சில பேர் சந்தனத்தை தூக்கிடுவாங்க. மஞ்சள் அப்படின்னாலே மங்களகரத்திற்குண்டான விஷயம். சாணத்துல பிள்ளையார் பிடிக்கணும்னா சுவாமிக்கு பொங்கல் வைக்கிறோம், ஒரு ஒரு பெரிய பூஜை பண்றோம், ஒரு பந்தக்கால் வைக்கிறோம்னா அப்ப நம்ம செய்யணும். அதுக்கப்புறம் இந்த விநாயகர் சதுர்த்தின்னு வரும்போது மண்ணால பிள்ளையார் செஞ்சு வைப்பாங்க, களிமண்ணால செஞ்சு வைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த விநாயகர் சதுர்த்தி
வருதான்னு பார்ப்போம்.
பிள்ளையார் மண்ணால செஞ்சு. ஏன்னா இந்த பிள்ளையார் வந்து உண்மையான பெயர் வந்து அவருடைய, யாரா சொல்லுங்க, விநாயகருடைய பெயர் என்ன? அதெல்லாம் சரி, விக்னேஸ்வரன், கணபதி, கணேசன், அப்புறம் வரசித்தி கணபதி, உச்சிஷ்ட கணபதி, அதெல்லாம் அப்புறம் வந்து முதல்ல இந்த இப்ப நம்ம என்ன கேட்போம், இந்த குழந்தை யாரு அப்படின்னு கேட்போம். விளையாடிட்டு இருக்க இந்த குழந்தை யாரு? கைலாயத்துல பார்வதி குளிக்கும் பொழுது காவலுக்கு இட்டுட்டு போன பிள்ளைக்கு யானை முகமெல்லாம் கிடையாது. முருகன் எப்படி அழகா இருந்தாலும் அவரும் அவங்க அண்ணன் அதோட அழகா இருந்தார். இல்ல இல்லம்மா, உள்ள முளைப்பாரி போட்டிருக்கோம்ல, அதனால அந்த பச்சை பயிரோட சுவாசம். அப்போ விநாயகர் அம்மா குளிக்க போகும்போது கைலாயத்துல யாரும் இல்லைன்னு சொல்லி, ஏன் நம்ம மஞ்சள்ல பிடிக்கிறோம், நம்ம ஏன் நம்ம மண்ணுல பிடிக்கிறோங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, அன்னைக்கு பார்வதி என்ன பண்ணா தெரியுமா? தன் உடம்புல இருக்கிற அழுக்க உருட்டினான். கையில இருக்கிற அழுக்கெல்லாம் உருட்டி மண்ணு, சாணி, களிமண்ணு எல்லாத்தையும் சேர்ந்து சேர்த்து நான் பதிவிரதா இருந்தால் ஓம் நமச்சிவாய், இது என் மகனாக மாறட்டும்னு சொன்ன உடனே அம்பாளுக்கே அந்த விஷயம் உண்டு. தான் பதிவிரதையா இருந்தான்னு அந்த அர்த்தம் உண்டு. அதை சொன்ன உடனே அப்படியே பிள்ளையாயிடுச்சான். ஆண் பெண் செருக்கை இல்லாம பிறந்தவன் தான் கணபதி. அழுக்குல பிறந்தவர் பிள்ளையார், நெருப்புல பிறந்தவர் முருகர், நெற்றி கண்ணுல நெருப்பு பொறியில பிறந்தவர் பிள்ளையார், ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவர் ஐயப்பன். யாருமே கர்ப்பப்பையில புள்ள பெற்றுக்கல. நம்ம மனுஷால் பிறவி மட்டும்தான் கர்ப்பப்பையில குழந்தை பெற்றுக்கணும். என்னைக்காவது பராசக்தி கர்ப்பப்பையில குழந்தை பெற்றுக்கிட்டா உலக ஜனம் உலகமே. அதனாலதான் புத்தூர்ல கூட பனிக்கூடம் உடைய நேரத்துல பனிக்கூடம் வாய் திறக்கிறதுக்கு முன்னாடி புத்தூரா வாயை திறந்துட்டான் ஆணு. அது நாளைக்கு அந்த கதையை சொல்றேன்.
முடிஞ்ச உடனே அந்த அம்மா அவரும் போயிட்டாருன்னு சொல்லுவாங்க.
அப்போ அதுக்கு வந்து அந்த அர்த்தம் வேற. ஏன்னு கேட்டா இறைவன் குழந்தை பெற்றுக்கூடாது. தொப்புள் கொடி உறவு அவங்களுக்கு கிடையாது. தொப்புள் கொடி உறவு இறைவனுக்கு கிடையாது. ஏன்னா அதுக்கு ரீசன் சொல்லணும். இப்ப நான் ஒரு குழந்தை பெற்றுக்கிறேன், நான் தொப்புள் கொடி உறவுல ஒரு குழந்தைய பெற்றுக்கிறேன்னா எனக்கு தீட்டு உண்டு, கர்மா உண்டு, பிண்டம் உண்டு, கொல்லி வைக்கிறது உண்டு, நெய் பந்தம் உண்டு. ஏன்னா நீ அழிய போற, உனக்கு அடுத்த ஜென்ரேஷன் உனக்கு செய்யறதுக்கு ஆள் வேணுங்கிறதுக்காக கர்ப்ப பையில தொப்புள் கொடி உறவு உண்டு. அவங்க அப்படி கிடையாது. ஈரேழு லோகம் பதினாலு லோகம் அழிஞ்சாலும் திருப்பி ஃபுல்லா முளைச்சு நிற்பாங்க. சுயம்பு அவ எங்க அம்மா பராசக்தி சுயம்பு. அவளுக்கு போய் கர்மகாரியம் பண்ண முடியுமா? என்ன மாதிரி நூறு ரவியை பார்ப்பான், இந்த மாதிரி நூறு அம்சாவை பார்ப்பான். கருமாரின்னா கருமாரி மட்டும்தான். எத்தனை பிறவி எடுத்தாலும் அது உருமாறாம இருப்பான். அதனால அவங்களுக்கு தொப்புள் கொடி உறவோ தாம்பத்திய வாழ்க்கையோ அதெல்லாம் கிடையாது. நம்ம சொல்லுவோம், ஒரு கோவில்ல போனா பள்ளி அறை இருக்கும், கதவை சாத்தி வச்சுக்கோங்க, ஏய் இதான் ஃபர்ஸ்ட் நைட் ரூமு சாமிக்கு அப்படின்னு. அதுக்கு உடலால சேரக்கூடியது கிடையாது அந்த பள்ளி அறை. அந்த ஜீவனுடைய ஆத்மா இருக்குது, அந்த ஆத்மா தான் ஒண்ணு. அவங்க ஒண்ணு சேரும் போதுதான் புல் பூண்டு மரம் செடி அவங்க ஒண்ணு வளராது, எல்லாமே பட்டது பட்டபடியே கிடக்கும். அதனாலதான் அந்த விநாயகர் பெருமானை உருவாக்கி வச்சார். அப்ப நந்தி பகவான் உள்ள போன உடனே இந்த பிள்ளை யார் அப்படின்னு கேட்டார். அது ஆமா, அந்த பேரே விளங்கிருச்சு, பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார். அதுக்கப்புறம் தலையை வெட்டினதுக்கு அப்புறம் அந்த விநாயகரோட தலையை வெட்டி, அதெல்லாம் ஒரு புராண கதை. தலையை வெட்டின உடனே கணபதின்னு பேர் வச்சாங்க. விக்னத்தெல்லாம் தீர்க்கத்தால விக்ன விநாயகர்னு பேர் வச்சாங்க. தலையை வெட்டின உடனே அவருடைய உண்மையான பேரு கஜமுகன். ஒரிஜினல் பேர் வந்து பிள்ளையார். தலையை வெட்டின உடனே எல்லாரும் கூப்பிட்டது கஜமுகன்.
கஜமுக பிள்ளையாரே, கஜமுகனே அப்படின்னு நம்ம யானை முகனேன்றோம் இல்லையா? கஜம்னா சான்ஸ்கிரிட்ல கஜம்னா யானை, தமிழ்ல யானை அப்படின்னு கஜமுகனே அப்படின்வாங்க. பெரிய காதுடையவனே, ஐந்து கரத்தனே. ஐந்து கரம்னா என்ன? மேல ரெண்டு கை, கீழே ரெண்டு கை, மேல ரெண்டு கை, தும்பி ஒண்ணு. நமக்கு நாலு கை இருக்குல்ல, ரெண்டு கை இருக்கும். அந்த தும்பியிலே அவர் வாங்குவார். அதனாலதான் ஐந்து கரத்தனை, ஆணை முகத்தினை, இந்தின் இளம்பிறையானை, தொந்தி வகத்தனை அப்படின்னு அந்த பிள்ளையாரு. நம்மளாம் சொல்லுவோம் பிள்ளையாருன்னு. அவரெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியாது. போலாம், சும்மா கொட்டு போட்டுக்கலாம். அந்த அந்த கொட்டு போட்டுக்கிட்டு தோப்புக்காரனை போட்டுக்கணும். எல்லாத்துக்குமே ஒரு வரலாறு உண்டு. சும்மாலாம் போய் கும்பிட முடியாது. அகத்தியர் போய் கொட்டிக்கிட்டாரு, வா நான் தப்பு பண்ணிட்டேன்டா அப்படின்னு கொட்டிட்டாரு. அதை வந்து கலகா பக்கத்துல தப்பு பண்ணிட்டு அந்த பிள்ளையார் கொட்டு போட்டுக்கணும், தோப்புக்காரனை போட்டு. இப்ப ஸ்கூல்ல படிச்சா கூட வாத்தியார் என்ன பண்றாங்க, தோப்புக்காரனை போடு அப்படின்பாங்க. அதனால எந்த காரியங்கள் செயல்பட்டாலும் ஒரு வெளியே போறீங்களா, நம்ம என்ன பண்ணுவோம், போன உடனே முருகரை கும்பிடுவோம், குலதெய்வத்தை கும்பிடுவோம், எல்லாம் கும்பிடுவோம். ஓரமா ஒரு பிள்ளையார் இருப்பார், அவரை மறந்துடுவோம். ஆளாள கண்ட நீலகண்ட பெருமானே ஏதாவது போருக்கு போனா பிள்ளையார போகும். அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும்போது, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் நடக்கும்போது பிரம்மா மஞ்சள்ல பிள்ளையார் பூச்சி வச்சாரா. நானேங்கிற நீ ஏன்டா எங்க அம்மாவுக்கு பிள்ளையார் பூச்சி அவரு போய் உட்காந்தாரு, அவருக்கு பூஜை பண்ணாங்க. தாய் தகப்பன் கல்யாணத்தை நேர்ல பார்த்தவர். இப்படிப்பட்ட வல்லமை படைத்தவர் தான் விநாயகர். அவரை நம்ம சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. அவனை நினைக்காம போயிட்டு அந்த காரியம் உருப்படாது. அதனாலதான் தான் தம்பிக்கே வந்து வள்ளியை திருமணம் பண்ணும்பொழுது அவர் சட்டை பண்ணாம போயிட்டதாலதான் அதுக்கப்புறம் அவர் வந்து யானையா வந்து ஹெல்ப் பண்ணி வள்ளியை கல்யாணம் பண்ண வச்சார். ஏன்னா பரமேஸ்வரன் கொடுத்த வரம் அப்படி. அவங்க அம்மா பராசக்தி என்ன பண்ணிட்டா, பார்வதி தலையை வெட்டின உடனே, படுபாவி புருஷனாதான் நீ யாரானு நான் உருவாக்கின புள்ளி அழிச்சிட்டியடா, நம்ம குழந்தையாச்சே அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா எனக்கு தெரியாது தெரியாது இல்லையா, என் பிள்ளைக்கு மூணு வாரம் கொடுக்கணும். ஏன்னா ஏன தலையை வச்சுட்ட ஊனமான பிள்ளை மாதிரி ஆக்கிட்டியா என் பிள்ளைய. அவ பராசக்தியா இருந்தாலும் சாதாரண மனுஷியா இருந்தாலும் புழுவா இருந்தாலும் பறவையா இருந்தாலும் தன் குஞ்சு அன்பு பெருசு. அந்த தாய் உள்ளத்துக்கு தாய் அன்புக்கு எத்தனை கோடி செல்வங்கள் கொடுத்தால் நான் சொல்லுவேன், ஏன்னா குடிகாரன் போய் அம்மா பேசுவான், தாத்தா அவங்க அம்மால சோறு போட்டு அங்கே போட்டு அம்மா அடிப்பாங்க. நான் சொல்லுவேன், பத்து மாசம் இந்த குடல்ல கரண்ட் பில்லு கட்டாம வாடகை கட்டாம பத்து மாசம் அவ இந்த பக்கம் பட்டா பிள்ளைக்கு வலிக்குமா, அந்த பக்கம் பட்டா கை முறிக்குமான்னு பார்த்து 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 பார்த்துட்டாலே அந்த பத்து மாசத்துக்கு நீ பத்து பிறவி எடுத்தாலும் உன்னால எது செஞ்சாலும் என்ன செஞ்சா அப்ப அது புண்ணிய பலன் கிடைக்கும் தாயே, என்ன பண்ணா அது நடக்கும்னு கேட்டா அவ மனசை குளிர வைக்கும். நீ காஞ்சிபுரம் பட்டு எடுத்து கொடுக்க வேணாம், கார்ல இட்டுன்னு போவானா, பிளைட்ல இட்டுன்னு போவானா, வடப்பாயசோட சோறு போட வேணாம். நீ தண்ணி சோறு போட்டாலும் பெத்த தாயை மனம் குளிர வச்சா தெய்வம் உன் பக்கத்துல இருக்கு.
இப்படி சாதம் போடாம தாயை மனசார பேசிட்டு பொண்டாட்டி பேச்சு கேட்டு அம்மாவை மதிக்காம அப்படி இருந்துட்டு வச்சுக்க, நீ எத்தனை கோயில் போனாலும் விளம்பவும் மாட்டேன், அந்த சாமி உனக்கு அருளும் கொடுக்காது. அதுதான் உண்மை. முதல்ல என்ன சொல்றாங்க? மாதா பிதா குரு தெய்வம். தெய்வம் நாலாவது இடத்துல இருக்குது. பெத்தவ முதல்ல, உருவாக்கணவ தகப்ப ரெண்டாவது இடத்துல, குருன்ற ஸ்தானத்தை மூணாவது இடத்துல, படைச்சவன் நாலாவது இடத்துல. அதுதான் மாதா பிதா குரு தெய்வம். உணரணும். உணர்ந்துட்டா வாழ்க்கையில பிரச்சனையே கிடையாது. கேட்க வேண்டுமோ சொன்னாங்க, சாமி சொல்றாரு கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்த்துருந்தா ஒண்ணும் இல்லை. அதனால விநாயகரை நீங்க எந்த இடத்துல போனாலும் எந்த கோவில்ல போனாலும் சரி, முதல்ல விநாயகனுக்கு ஒரு அருகம்புல்லு, ஒரு நீங்க மாலை பூ வாங்கலாம்னு போடல, அவருக்கு ஒரு அருகம்புல்லை வச்சு ஒரு நெய் விளக்கை ஏற்றி அவர் முன்னாடி வச்சுட்டு ஒரு பொட்டு போட்டு போனீங்கன்னா அவ்வளோ காரியங்கள் விசேஷமா. நான் சங்கட சேர்த்து விரதம் இருக்கணும், இல்லை சஷ்டி அதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை. பிள்ளையாரப்பா என்னப்பா. ஒரு ஒரு வீட்டுல பாருங்க, பிள்ளையார ரொம்ப பெருசா கொண்டாடுவாங்க, பிள்ளையார பெருசா கும்பிடுவாங்க. ஏன்னா கணபதியை போல் ஒரு தெய்வம் உலகத்துல கிடையாது. தெய்வங்கள்லயே பெரிய காது உடையவர் அவர்தான். அதனால அவர் எல்லாரும் விநாயகர் கும்பிடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
சாமி, நான் மஞ்சள் மாலை கொண்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லைங்க, வச்சிருங்க. அதை நான் பூஜை முடிச்சுட்டு தான் போட்டுறேன். இந்த இருக்குது வச்சுருங்க. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. ஆறுபடை குமரனே வேல் வேல் முருகா, ஆறுபடை குமர வேல் வேல் முருகா. தெய்வ யானை மணாளனே வேல் வேல் முருகா, தெய்வ யானை மணாள வேல் வேல் முருகா. வள்ளியின் கணவனே வேல் வேல் முருகா, வள்ளியின் கணவன் வேல் வேல் முருகா. வேண்டியதை தந்திடுவாய் சண்முகா முருகா, வேண்டியதை தந்தி சண்முகா முருகா. முருகா முருகா வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா. வேண்டியதை தந்திடுவாய் வேல் வேல் முருகா. சரவண பவனே சண்முகன் நீயே, சரவண பவனே சண்முகன் நீயே. கந்தனும் நீயே கடம்பனும் நீயே, கடம்பனும் நீயே. அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா, அன்னை அருந்தவ புதல்வா சென்னையில் வாழ்வாய் கந்த கோட்ட முருகா, சென்னையில் வாழ்வாய் கந்த கோட்ட முருகா, கந்தசாமி தெய்வமே வேல் வேல் முருகா, கந்தசாமி வேல் வேல் முருகா, வேண்டியதை தந்திடுவாய் வேல் வேல் முருகா, வேண்டியதை தந்திடுவாய் வேல் வேல் முருகா, வண்ணமயில் ஏறிடுவாய் சேவல் கொடியோனே, வண்ணமயில் ஏறி சேவல் கொடியோனே, சூரபத்மனையுமே அழித்தவன் நீயே, சூரபத்மனையுமே அழித்தவன் நீயே, கந்த சஷ்டி பெருமானே வேல் வேல் முருகா, பெருமானே வேல் வேல் முருகா, வேதனையை தீர்த்திடுவாய் வேல் வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த அர்த்தநாரீஸ்வரர் நவராத்திரி ஐந்தாம் நாள் கிருஷ்ணமாரியம்மன் சொல்லக்கூடிய தேவி கருமாரியம்மனுக்கு அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம். இந்த அலங்காரத்துல உபயதாரர் கணேஷ் லலிதா குடும்பத்தினர். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க சீரும் சிறப்புமோடு வாழணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும். அம்பாளை பிரார்த்தனை பண்ணீங்க. தனி பிரார்த்தனையோட கூட்டு பிரார்த்தனைக்கு வல்லமை பெருசு. பத்து பேர் சேர்ந்து வரத்து நின்றுட்டா அந்த சுவாமி அங்க நிற்கும். ஏன்னா தனியா கும்பிட்டா சுயநலம், பத்து பேர் நின்று கும்பிட்டா அது பொதுநலம். இந்த அர்த்தநாரீஸ்வரர் எதுக்காக வந்தார், ஆண் பாதி பெண் பாதி எதுக்காக வச்சார் அப்படிங்கிறதான் விஷயம். ஷார்ட்டா சொல்லிடு, ஏன்னா இது பெரிய புராணம், பெரிய கதை. ஒரு முனிவர் என்ன செய்வாரு, தினசரி வந்தா மாதிரி சத்தியலோகத்துல இருக்கிற சத்தியலோகத்துல பிரம்மா சரஸ்வதி, வைகுந்தத்துல மகாவிஷ்ணு மகாலட்சுமி, கைலாயத்துல பரமேஸ்வரன் பார்வதி. இவர் தினசரி என்ன செய்வார், நேரா கைலாயம் போவாரு, சிவனை மட்டும் சுத்துவார். திருப்பி என்ன பண்ணுவாரு, வைகுந்தம் போய் பெருமாளை மட்டும் சுத்துவார், பக்கத்துல இருக்க அம்மாளை விட்டுவார். சத்தியலோகம் போவாரு, பிரம்மாவை மட்டும் சுத்துவார். இது நெடுங்காலமா நடக்குது. சக்திகளும் விட்டுட்டாங்க. சரி, இது அவன் பக்தி அவன் கொண்டுட்டான். இந்த நாரதன் சொல்லுவாங்க, கோழி மூர்த்தின்னு சொல்லுவாங்க. நாரதர் கழகம் நன்மையில் முடியும். ஆனா இப்ப பண்ற நாரதெல்லாம் குடும்பம் பிரிஞ்சிடும். அவர் பண்ண நாரதர் கழகம் நன்மையில் முடியும். அவர் நாரதர் கழகம் பண்றாருன்னா இன்னொரு தெய்வம் அந்த இடத்துல உருவாக போதுன்னு அர்த்தம். நம்ம மனுஷாலு பண்ற கழகம் வந்து அந்த குடும்பம் பிரிய போகுது, வெட்டிக்க போறாங்க, குத்திக்க போறாங்க. அப்ப நாரதர் போய் என்ன செய்யறாரு, எல்லா பெண் தெய்வத்துக்கிட்டையும் உசுப்பேத்தி விடுறாரு. அதுன்னா நீங்க இல்லாம நான் அவங்க வந்துட்டாங்க, உங்களை கும்பிட மாட்டுவாங்களே அப்படி இப்படின்னு சொன்ன உடனே நமக்கு அப்படின்னு சொன்ன உடனே போடு போடு மேல
லைட்
இல்லம்மா அந்த பக்கம் பிளக்கா கொடுத்துருக்கு.
வேணாம், கோபி
அப்ப இவர் என்ன பண்றாரு, மூணு பேர்கிட்டயும் போய் லக்ஷ்மி சரஸ்வதி பார்வதி கிட்ட போய், நான் அமைதியாருமா, லக்ஷ்மி சரஸ்வதி பார்வதி கலகம் பண்ணிடுறார் நாரதர். அது இந்த ஆம்பளை சாமியை மட்டும் சுத்துறாரு, உங்களை சுத்த மாட்டாரு. பெண் புத்தி உடனே என்ன பண்றாரு சரஸ்வதி என்ன பண்றா, எப்படி அவன் உன்னை மட்டும் சுத்துவான், உன்னை மட்டும் நமஸ்காரம் பண்ணுவான், உன்னை மட்டும் வழிபாடு செய்வான், அதனால எனக்கு உரிமை கொடுன்னு. என்ன உரிமை கொடுக்கணும் பிரம்மா கேட்கிறார். நான் படிப்புக்கு வித்தகி, கலைகளுக்கு வாணி. என்னது? நான் படிப்புக்கு வித்தகி, கலைகளுக்கு வாணி. அதனால நாக்கு இருந்தாதான் பேச முடியும், என்ன நாக்குல இடம் கொடுன்றான். அதனாலதான் அம்பாளுக்கு பேரு நாமகள்னு பேரு. சரஸ்வதிக்கு இன்னொரு பேர் வந்து நாமகள். ஏன்னா நம்ம படிப்புக்கு நாக்கு தானே முக்கியம். அதனால பிரம்மா என்ன பண்றாரு, நாக்குல இடம் கொடுத்துறாரு. சரஸ்வதி போய் உட்காந்துடுறார். மகாலட்சுமி என்ன பண்றா பெருமாள் கிட்ட, அப்பா அவன் என்னை அவமானப்படுத்துறான், என்னை அசிங்கப்படுத்துறான், எனக்கு உன்னில் ஏதாவது எனக்கு பாகத்துல எனக்கு இடம் கொடுக்குறான், நான் எப்பயுமே உன்னை விரும்புறேன் இல்லையா. மகாலட்சுமி வந்து பெருமாள் லவ் பண்ணுவார், அதான் கிருஷ்ணா லீலையில லவ் பண்ணுவார் இல்லையா. அந்த மாதிரி லவ் பண்றதுனால என்னோட இதய கமலத்துல உன்னை எப்பயுமே வச்சுட்டு மகாலட்சுமி நாக்கு கமலத்துல வச்சுக்கிட்டார். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, எல்லா கோவிலும் போய் பாருங்க, திருப்பதியில பெருமாள் முதற்கொண்டு எல்லா கோவிலையும் பாருங்க, பெருமாளுடைய மார்பில் மகாலட்சுமி இருப்பான். இந்த உருவ சிலை இருக்கும், போட்டோல கூட பார்த்தா ரெண்டு பக்கம் மகாலட்சுமி இருப்பான், இதயத்துல அந்த அம்மா இருப்பான். சரி, அவளாவது நாக்களை உக்காந்தா, இவ போய் இதயத்துல உக்காந்தா, பராசக்தியாச்சே பத்திரகாளியாச்சே.
ஆரம்பிச்சிட்டாங்க.
அவர் கேட்கிறார் சிவபெருமான், உனக்கு என்னம்மா இடம் கொடுக்கணும், நீ நாட இடம் கொடுக்குற, உன்னை சரிபாதி என்ன கொடுக்குறான்.
நீங்க வாராகி போடலையா?
நம்ம இன்னைக்கு நவராத்திரி நடக்கிறதுனால
அதுதான் நீங்க இன்னைக்கு வாராகி போடுவீங்கன்னு வந்தேன்.
போடுவோம் போடுவோம். அந்த இப்ப அந்த பூஜை முடிஞ்ச உடனே இப்படி படிக்க பூஜை முடிஞ்ச உடனே இப்ப அம்பாளுக்கு பூஜை பண்ணி அப்ப சரிபாதி இடம் கொடுத்துட்டார். அந்த சரிபாதி கொடுத்த உடனே ஆண் பாதி பெண் பாதி தான் அர்த்தநாரீஸ்வரர்.
ஏன்னா கொஞ்சம் முன்னுக்கே வரேன்.
ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அப்படின்ட்டு யோகர் பெண்ணாகி நின்றானவன்.
லைவ் உட்காரு உட்காரு உட்காரு.
அது அதுக்கப்புறம் அவங்க சண்டை போட்ட கதை, அந்த முனிவர் அழிச்ச கதை அது. இந்த மூணு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, பிரம்மா விஷ்ணு சரஸ்வதி மூணு பிரம்மாவுடைய நாக்குல உட்கார்ந்த சரஸ்வதிக்கு என்ன பேரு? பெருமாள் மகாலட்சுமி போய் உறைஞ்சிட்டா, அதுக்கு என்ன பேரு? கமலவாசினின்னு பேரு. இதய கமலத்தில் உட்கார்ந்தால கமலவாசினி. இந்த பார்வதி சிவபெருமானுடைய சரிபாதி வாங்கிட்டதால அர்த்தநாரி. அர்த்தநாரி அப்படின்னா ஒரு திருநங்கை, ஆணாய் பிறந்து பெண்ணாய் மாறிடுறாங்க, அதனால அது பேர் அர்த்தநாரி, திருநங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அம்பாளோடது இந்த அர்த்தநாரீஸ்வரர் வந்து நிறைய சிவாலயங்கள் வச்சிருப்பாங்க, நிறைய சிவாலயங்கள் வச்சிருப்பாங்க. நடராஜ பெருமான் சிவகாமி அம்மையும் அர்த்தநாரீஸ்வரரும் எல்லா கஷேத்திரத்திலையும் இருக்கும். அப்பர், மாணிக்க சுந்தர், திருஞான சம்பந்தர், இந்த மாதிரி நாலு நால்வரும் இருப்பாங்க. அதே மாதிரி திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் ஏற்றும் போது அண்ணாமலையார் பஞ்ச சுவாமி பஞ்சமூர்த்தி வருவாங்க. பஞ்சமூர்த்தினா யார் யாரு? விநாயகர், முருகர், அம்பாள். அந்த பஞ்சமூர்த்தியில அர்த்தநாரீஸ்வரர் வருவார். எல்லாருமே ஆடிக்கிட்டு வருவார். சில பேர் தெரியாது, தீபம் பார்க்க போறோம் தீபம் பார்க்க போறோம். அந்த அர்த்தநாரீஸ்வரர் இந்த வருஷத்துல ஒரு நாள் மட்டும் தான் வெளியே வருவார். அம்மா அப்பா, அம்மா அப்பா, அன்னையும் நீயே பிதாவும் நீயே, சிவபெருமான் தாயும் தந்தையும் அவரே. அதனால தாய் தகப்பன் இல்லாம நம்ம இந்த பூலோகத்துல பிறந்தில்லை. அப்பா அம்மா இல்லாம, அப்பா என்ன குடிகாரனா இருந்தாலும் சரி, நல்லவனா இருந்தாலும் சரி, கெட்டவனா திருடனா இருந்தாலும் சரி, தாய் கெட்டவனா இருந்தாலும் சரி, கெட்டவனா இருந்தாலும் சரி, தாய் தாய் தான். ஏன்னா உலகத்துல எத்தனை ஆலயங்களுக்கு போனாலும் எத்தனை சுவாமியை கும்பிட்டாலும் தாயோட மனசை குளிர வைக்காதவன், தாயை அழ வச்சவன், தாய்க்கு பணிவிடை செய்யாதவன், தாயை அலட்சியப்படுத்தியவன், தாயை தரக்குறைவா பேசியவன், ஈரேழு லோகம் போனாலும் அவனோட சரீரத்தை மண்ணு சாப்பிட கூட யோசிக்கும். நம்ம இறந்துட்டோம்னு சொல்லி புதைச்சிட்டா அந்த மண் பேசுமா, உன் தாயை எனக்கு கஷ்டப்படுத்திட்டு உன்னுடைய சரீரத்தை நான் சாப்பிட கூட எனக்கு யோசிக்கிறேன்னு சொல்லுது. நெருப்பு என்ன போயிட்டு எரிக்கிறவங்களால நெருப்பு சொல்லுமா, உன் சரீரத்தில் நான் ஒட்டி உறவாடணும்னா நீ அவ்வளவு தப்பா பண்ணிக்கிற, அவனை எரிக்க எரிக்க நல்லா அந்த கட்டை வேலை கொண்டு வந்து பாத்தீங்கன்னா டக்குனு இருந்து சாம்பலாயிடும். ஏன்னா அது அந்த புண்ணியம் பண்ணிச்சு, அது சீரழியக்கூடாது. நம்ம பிறந்து வாழ்ந்து வாழ்ற காலத்துல தெரியாது. வறுமை வரும், கஷ்டம் வரும், கடன் வரும், பணம் வரும், பேர் வரும், புகழ், அதெல்லாம் பெரிய விஷயம்.